அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும், காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கு, இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். கும்பராசி.
கும்பராசி. ஸோ கும்பராசிக்கான இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் என்னென்ன இந்த கனவு உலகத்தில் வாழக்கூடியவராக இருப்பாங்க. ஒரே வந்து ட்ரீம் ஃபேக்டர் அதிகப்படியான பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம்லேயே கனவுலேயே வாழ்ந்து வாழ்க்கையை முடிக்கக்கூடிய ராசியில் கும்பராசிக்காரர். எல்லாத்துலேயும் வந்து ஒரு அவசர போக்கு இருக்கும். அவசர போக்கு, வேகமாக செயல்படுத்தணும் போயிட்டு வேகமான விஷயங்கள் எப்பொழுதும் இவங்களால ஒரு என்ன சொல்றது ஒரு பொறுமை என்பது இருக்கு. எல்லாத்தையும் வேகமாக ஏதாவது மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நிறைய கும்பராசிக்காரர்கள், நிறைய டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. எப்பொழுதும் அனைவரும் வழி நடத்தி செல்வது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரையும் இவங்க வழி நடத்துன்ற பேரில் எங்கேயாவது தவறாக வழி நடத்திடுவாங்க. சரியான வழிநடத்தல் வந்து கும்பராசிக்காரங்கிட்ட கும்பராசிக்காரங்களே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட புரிந்துணர்வு சரியாக இருக்குது. அவசரத்தில் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, முழுசாக கேட்க மாட்டாங்க. எதுக்கு அரைக்குறையாக இருப்பாங்க. அரைக்குறையாக ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அதை ஒன்று செய்கிறேன்ற பேரில் அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிறைய தவறு இருக்கும். இந்த தவறுகளை திருத்தி கொள்ளே கொண்டாங்கன்னா இவங்க ஓகே. ஆனால் இவங்க தவறு செய்யதை ஒத்துக்க மாட்டாங்க. அதான் கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ட்ராபேக் என்னன்னாக்கா, இவர்கள் செய்த தவறை இவர்கள் ஒத்துக்கொள்வதே இல்லை. உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் தவறுன்னு தெரியும், தெரிந்தும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு உட்காந்து அதை மாற்றவே மாட்டாங்க. இப்படி மாற்றிக்கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்த ஒரு உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஏன்னா இப்போ ராசியிலே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராகு பகவான் இருக்கார். ஸோ ராகு பகவான் இருந்தால் என்ன பண்ணுவார்? இன்னும் கொஞ்சம் மாயையை உருவாக்கி விடுவார். அப்படியே ஒரு ஒரு சொஃபஸிகேட்ட ஒரு லைஃப்பை கொடுப்பார். ஏன்னா நமக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறும் போது நம்ம வாழ்க்கையில் தேடல்கள் குறைந்து விடும். புரியுதுங்களா? இப்போ நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு வெறியோட கார் வாங்கணும்னு இருப்பார். அவர் கார் வாங்கிட்டாருன்னு வச்சுக்க என்ன பண்ணுவாருன்னா, கார் வீட்டில் சும்மா தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, நான் காரை வாங்கணும்னு இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், இங்கே ஓடுவேன் அங்கே ஓடுவேன், இதை போடுவேன் இதை கழட்டுவேன் அதை கழட்டுவேன்லாம் சொல்லியிருப்பார். இந்த வேலையை இப்படி செய்வேன் அந்த வேலையை அப்படி அப்படி அந்த பொருள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரை தொலைக்கிறதோடு இருக்கும். அது கூட சில பேர் செய்ய மாட்டாங்க. எப்போ ஒரு வாட்டி எடுத்து போவார். ஏன்னா அந்த நிகழ்வு முடிஞ்சிடுச்சு இல்லையா? முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்கே இல்லை. அவங்க சொன்ன விஷயத்தில் செய்ய மாட்டாங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து அவங்க சொன்ன விஷயத்தை அவங்களே செய்ய மாட்டாங்க. அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு சிறப்பு. அவங்க சொன்ன விஷயத்தில் அவங்களே மாற்றுவாங்க. மாற்றுவது தவறு கிடையாது. உண்மையாகவே தங்களை சீராக்கிக்கிட்டாவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சரி, ரெண்டில் வந்து ராசி அதிபதி சனி பகவான் வக்கரம் அடைக்கிறார். அப்போ பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பிரச்சனைகளே பேசிகிட்டு இருப்பாங்க. என்றைக்கோ நடந்து போன விஷயங்கள் இல்லை, இவங்க பேசினாவே ஒன்றும் விரயம். பெருசாக ப்ராஜெக்ட் போடுவாங்க, ஒன்றுமே இருக்காது. இருக்கிற காசை எடுத்து போய் செலவு பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும்.
மேலும் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஆறாம் இடத்துல வர குரு பகவான் வரார். ஸோ அப்போ என்ன ஆகும்? பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். இல்லை குழந்தைகளுக்கு குழந்தைகளால் ஒரு பிரச்சனைகள் உருவாகலாம். சரிங்களா? இந்த காலத்தில் ஆன்மீகத்தை சரியாக செய்ய முடியாது, ஆன்மீகமே தடை பண்ணலாம். இப்போ யாராவது ஒரு குறிப்பிட்ட ரெகுலராக பூஜை பண்ணிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களால அந்த பூஜைகளில் ஏதோ ஒரு தடைகள் ஏற்படுத்தலாம். இவ்வளோ நாள் ஜாலியாக அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இருந்த விஷயத்தை இப்போ என்ன ஆகிடும், அந்த விஷயம் தடைப்படலாம். இல்லை ஏதோ ஒரு போக்கில் அது ஒரு சிறிய பிரச்சனையாக மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அளவுக்கு மீறி பண வரவு இருந்திருக்கும். அந்த பண வரவு தடைப்படும் போது வாழ்க்கையில் பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஐப்பசி மாதம் வருது. ஸோ அதனால் என்னென்னா ஏற்கனவே சேர்த்து வச்ச காசை இந்த காலம் செலவு பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஒரு மாத காலம் அப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை. ஸோ இப்போ இதை எப்படி மாற்றி அமைக்குவது, மாற்றி அமைப்பதற்கான ஒரு விஷயம் நீங்கள் என்னென்னாக்கா அனுமன் வழிபாடு தான் செய்யணும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அனுமன் வழிபாடு செய்யும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது பெருகும். அதே போல் குரு வழிபாடும் நீங்கள் செய்யணும். குரு வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போகும். பொதுவாக என்னென்னாக்கா கும்பராசிக்காரர் இந்த குழந்தைகளால் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று குழந்தை இல்லைனாலும் பிரச்சனை, இல்லை குழந்தையை மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா பணம் சார்ந்த விஷயத்தை இவங்களால பணத்தை கட்டிக்கோப்பெல்லாம் வச்சுக்க முடியும். உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட தான் கொடுத்துடணும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. நிறைய கும்பராசிக்காரங்களை நாங்கள் பார்த்த கும்பராசிக்கார வரையும் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து இவங்க சும் வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இவங்களை தேடி தான் பணம் வந்து வரும். பணத்தை இவங்களை நம்பி தான் கொடுப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பணம் கேட்டவுடனே கிடச்சிரும், கேட்கறதுக்கு முன்னாடியே கிடச்சிரும். ஆனால் அதை தற்காத்து கொள்வது, அதை சரியான முறையில் செலவு செய்வது, அதை சரியான பிளானிங் என்பது தான் இருக்காது. அதில் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பணத்தை ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று காலி பண்ணிடுவாங்க, இல்லை எங்கேயாவது போட்டு விரயமாக்கிடுவாங்க. திருப்பியும் பழைய பிரகாரம் வந்து உட்காந்துக்குவாங்க, திருப்பியும் அடுத்தவங்க உதவி பண்ணுவாங்க, திருப்பியும் காலி பண்ணுவாங்க. இப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதும் கும்பராசிக்காரங்களை ஒன்று பணம் நல் நிறைய இருந்து தண்ட செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொன்று பணத்தை தேடி சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டும் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு வரமாகவும் இருக்கும், பணம் தான் இவங்களுக்கு சாபமாகவும் இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா எப்பொழுதும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம், ஒரு அலர்ஜிஸ்லாம் இருக்கும்.
ஸோ ஏன்னா கும்பராசிக்காரர்கள் இவ்வளோ இதுக்கு முன்னாடி வாழ்க்கை துணையால் சில அவமானங்கள் எல்லாம் சந்திருப்பாங்க. ஏன்னா கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவுல ஒரு அன்புலாம் இருந்திருக்காது. கணவன் மனைவி உறவே ஏதோ நீயா நானான்ற ஒரு போட்டி மனப்பான்மையில தான் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் இப்போ மாறி ஓரளவுக்கு சுமூகமான போக்காக வரும். அதே போல் என்னன்னாக்கா அரசு துறை சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு கௌரவ அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். அரசியல்வாதியாக இருந்தாலும் புதிய இந்த எலெக்ஷனை பார்த்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு பொறுப்பு, புதிய பொறுப்புகள், புதிய அடிஷ்னல் பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒரு மினிஸ்டராக இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுப்போம், இந்த ஏரியாவை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி. இல்லை ஒரு கவுன்சிலராக இருந்தாலும் அவருக்கு சில பொறுப்புகள் எல்லாமே வரும். அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம் சொல்லலாம். ஆனால் அதை உங்களால் செய்ய முழுமையாக செய்ய முடியாது. ஒரு திருப்தியாக அதை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் உங்களால் செய்ய முடியாது. எக்ஸ்டர்னலாக இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். உங்களை தான் நீங்கள் மாற்றிக்கணும். பிரச்சனையே என்னன்னாக்கா உங்களுக்குள்ளே தான் பிரச்சனை. வெளியில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எல்லாம் இந்த மாதம் ரொம்ப சுமூகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். மனதில் எண்ணிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். புதிய மனசில் ஒரு புதிய பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அதை இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. சரிங்களா? புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். ஆன்லைன் ட்ரேடிங் அந்த மாதிரி ஏன்னா ஒரு நிறைய ஷேர் பண்ணக்கூடிய விஷயம், ஷேர் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். இந்த மாதிரியான நிறைய சூழல் உருவாகும். இதை நேர்த்தியாகவும் சரியாகவும் செய்யணும்னா யாராவது ஒரு சரியான குரு இல்லை சரியான வழிகாட்டி அவங்க வார்த்தையை பின்பற்றி செய்யணும். எனக்கு எல்லாம் தெரியும்னு செஞ்சீங்கன்னா கும்பராசிக்காரர்களால் அடுத்த நிலைக்கு போகவே முடியாது. ஆரம்பம் வேணால் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், முடிவு ஜீரோ. இதே நீங்கள் இன்னொருத்தர் வழி நடத்தலோட போய் பாருங்க, ஆரம்பம் எப்படி பிரம்மாண்டமாக இருந்துச்சோ அதை காட்டிலும் சூப்பராக டபுள் சூப்பராக இருக்கும் முடிவு. ஒரு வழிகாட்டுதலோட, இன்னொருத்தரோட சப்போர்ட்டோட, ஒரு வழிகாட்டியாவோ குருவாவோ அவர்களை அவருடைய கண் ஒரு என்ன சொல்ல அவருடைய ஆலோசனை பேரில் பயணிக்கும் போது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறும். இல்லைன்னா ஆரம்பம் சூப்பர், முடிவு ஒன்றுமே இருக்காது. ஸோ இதுதான் கும்பராசிக்காரருக்கான வரமும் சாபம். ஸோ கும்பராசிக்காரர்கள் இதை நல்லா மனசில் ஏற்றிக்கிங்க.
ஏன்னா உங்களை எப்போதும் உங்கள் வாழ்க்கை துணை சூழ்நிலைகள் தான் உங்களை ஆளுமை செய்யும். வெளியே நீங்கள் வந்து நீங்கள் தான் அப்படியே பிரம்மாண்டமாக இருக்க மாதிரிலாம் அப்படியே சீன் போட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை தான் உங்களை ஆளுமை செய்யும். அவங்க இல்லைனாலும் நீங்கள் ஒன்றுமே இல்லை. நீங்கள் கும்பராசிக்காரெல்லாம் இருந்தால் வச்சுக்கோங்க, நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் நீங்கள் நண்பர்களால் டெவலப் ஆவீங்க, இல்லை உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று அவங்க தான் சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துன்னு இருப்பாங்க. ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணு தான் சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கும். பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்க தான் ஆளுமை செய்வாங்க உங்கள் வாழ்க்கை துணை. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த வரத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது அதிர்ஷ்டமாக மாறும். வரத்தை புரிஞ்சிக்கலைன்னா அதுவே சாபமாக மாறிடும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்னை வந்து இது பண்ணுற மதிக்க மாட்டேங்கிறாரு, அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தால் அது சாபமாக மாறிவிடும். ஸோ இந்த ஒரு புரிதலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் இந்த தீபாவளி பரிகார சரி தீபாவளி பலகாரங்களைப் போல எப்பொழுதும் இனிக்கும், வாழ்க்கை ரசிக்கும்படியாகவும். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.